Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சாஃப்டாக துணி மாதிரி நல்ல பஞ்சு போல் இருக்கக்கூடிய சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் இதில் ஒரு துளி கூட நம்ம எண்ணெயோ நெய்யோ எதுவுமே ஆட் பண்ணலை. அந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ண மாவு, மாவுலேருந்து நம்ம எப்படி மாவு ரெடி பண்ணி அதுக்கப்புறமா எப்படி நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி நல்லா சாஃப்டாக பண்ணலாம் அப்படிங்கிற முழு டீட்டெயிலோடு நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ போட ரொம்ப முக்கியமான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, எப்படி நீங்கள் சப்பாத்தி இவ்வளோ சாஃப்டாக பண்ணுறீங்க, அந்த மாவு வந்து வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ அதுக்காக தான் நான் இதை முழு டீட்டெயிலோடு உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும். இது ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப நேரத்துக்கு வச்சுருக்கலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக நான் வந்து 5 கிலோ அளவுக்கு கோதுமை. இந்த கோதுமை வந்து தூசி அழுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மொத்தமாக எடுத்துருங்க. இதுவே நம்ம ரேஷனில் கிடைக்கக்கூடிய கோதுமை அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான தூசி அழுக்கு எல்லாமே இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா இது கூட பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலையாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை கருப்பு கொண்டக்கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியாக 1 கப் அளவு கொண்டக்கடலை எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து இந்த கோதுமை கூட போட்டு நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணுங்க. ஒரு 3லேருந்து 4 தண்ணி நல்லா கழுவி நம்ம வந்து சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு இதை வெயிலில் வந்து காய வச்சு எடுக்க போகிறோம். நல்ல வெயிலாக இருந்துச்சு அப்படின்னா ஒன் டேலே நல்லா வந்து மொடு மொடுன்னு காஞ்சி வரும். இதுவே வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற காலம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2லேருந்து 3 நாள் நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வெயிலில் காய வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இது வந்து ஒரு 2 டேஸுக்கு நல்லா வெயிலில் காயணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ இது நல்லா காயட்டும். ஒரு 2லேருந்து 3 தண்ணி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா காய வைங்க. அப்போ தான் இதில் எந்த ஒரு அழுக்கோ எதுவும் இருக்காது, நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மாவு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. காஞ்சதுக்கப்புறமா இதை மிஷினில் கொடுத்து தான் நான் அரைக்க போகிறேன். பாருங்கள், மிஷினில் கொடுத்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். நம்ம வந்து 5 கிலோ கோதுமைக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட அதிகமான மாவுகள் தான் கிடச்சிருக்கு. இது மிஷினில் நம்ம கொடுத்து அரைக்கிறது தான் நல்லது. அப்படி நீங்கள் இன்கேஸ் வீட்டில் அரைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2-3 வாட்டி நல்ல மாவாக பொடி பண்ணிவிட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து 2 கப்பளவு மாவை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இனிமேல் சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உப்பு எல்லா பக்கத்துலேயும் நல்லா கம்பைன் ஆகும். மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கப்பு மாவுக்கு 1 கப்பு தண்ணி அப்படிங்கிறது சரியாக இருக்கும். தண்ணியும் நம்ம ஹாட் வாட்டர் தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நார்மலான கூலிங் வாட்டரையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து சப்பாத்தி மாவு எப்படி பிசைஞ்சு எடுப்போமோ அதே பக்குவத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். இதில் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம்.
முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு மாவும் அப்புறமா இந்த சப்பாத்தியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அவங்களுக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்க்காமலே இந்த மாவும் இந்த சப்பாத்தி எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோத்துக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போது நம்ம பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு தேவையான சைஸுக்கு உருண்டைகளை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு சப்பாத்தி வேணுமோ அதுக்கு ஏற்றபடி உருண்டையை பிடிச்சிட்டு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு மட்டும் தூவி விட்டுட்டு இதை நல்லா வந்து தேய்ச்சி எடுக்கணும். சப்பாத்திக்கு எவ்வளோ தின்னாக நீங்கள் தேய்ச்சி எடுப்பீங்களோ அது அளவுக்கு நல்லா சின்னதாக தான் தேய்ச்சி எடுக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு மாவு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தூவி தூவி போட்டு கூட நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தின்னாக தான் தேய்ச்சி எடுக்கணும். இப்போ இதை வந்து தேவைப்பட்டால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சு தேவையான ஷேப்புக்கு கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே போட்டு வந்து சுட்டெடுக்க போகிறோம். இது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா அயன் தவாவாக எடுத்துக்கோங்க. அப்போ இதில் சுட்டெடுக்கும்போது உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இதை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வந்து குக் பண்ணி எடுக்க போகிறோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பித்ததுமே நம்ம திருப்பி திருப்பி போட ஆரம்பிக்கணும். இது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஓரளவுக்கு நல்ல கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வந்ததும் நீங்கள் வெளியே எடுத்துடலாம். இப்போது ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. சப்பாத்தி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இனிமேல் இதை வந்து வெளியே எடுத்துடலாம். உங்களுக்கு அப்படி எண்ணெய் போட்டு தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ நெய்யோ கூட விட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எல்லா மாவுலேயுமே சுட்டு எடுத்துட்டோம் பாருங்கள். நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட உருளைக்கிழங்கு குருமா, முட்டை குருமா எது வேணால் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக சப்பாத்தி ரெடியாக இருக்குன்னு ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம எந்த ஷேப்புக்கு அப்படியே மடக்கிறோமோ அந்த ஷேப்புக்கு அப்படியே இருக்கும். இதில் வந்து ஒரு துளி கூட நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நம்ம வந்து இந்த மாதிரி எடுக்க முடியுதுன்னு. நல்ல ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிட பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோத்துக்கு சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ லேயர்ஸோடு இருக்குன்னு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.